வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. தமிழ்நாடு முழுவதும் 1000 இடங்களில் முதல்வர் மருந்தகங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் தொடங்கி வைத்தார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாளை ஒட்டி சென்னை ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் உள்ள அவரது சிலைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மரியாதை செலுத்தினார். கோபி அருகே உள்ள கொடிவேரி அணையில் நேற்று தண்ணீர் நிறுத்தப்பட்டது. திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவிலின் ஆழித்தேரின் கட்டுமான பணிக்காக கண்ணாடி கூண்டு பிரிப்பு துவங்கியது. சென்னை போயஸ் கார்டனில் உள்ள இல்லத்திற்கு சென்று மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் படத்திற்கு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் மரியாதை செலுத்தினார். சாம்பியன்ஸ் டிராபியில் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 64,440 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 108 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 329 கன அடியாக சரிந்துள்ளது. சென்னை கொளத்தூர் பெரியார் நகரில் அரசு புறநகர் மருத்துவமனை வளாகத்தில் 210 கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக மருத்துவமனை கட்டப்பட்டுள்ளது. 2023-24ஆம் ஆண்டில் இந்தியாவில் 7 திட்டங்களுக்கு USAID நிதி அளித்தது என்று நிதி அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. TNPSC Group 4 தேர்வில் தட்டச்சர் பணிக்கான அசல் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு இன்று முதல் வருகின்ற மார்ச் 4ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட தமிழ்நாடு மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். டெல்லியில் புதிய எம்எல்ஏக்கள் பதவியேற்புடன் இன்று சட்டப்பேரவை கூடுகிறது. AI தொழில்நுட்பத்தில் இந்திய இளைஞர்கள் புதிய புரட்சியை ஏற்படுத்தி வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். மகா கும்பமேளாவில் புனித நீராட மேற்கு வங்கத்திலிருந்து 2000 பக்தர்கள் வருகை தந்தனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 25ஆம் தேதி வரை மத்திய பிரதேசம், பீகார், அசாம் ஆகிய 3 மாநிலங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்தியா ஜப்பான் கூட்டு ராணுவ பயிற்சி இன்று முதல் ஜப்பானில் தொடங்குகிறது. வழக்கறிஞர் சட்டத்திருத்த மசோதாவிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். கோவை வருகை தர உள்ள மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகின்ற பிப்ரவரி 26ஆம் தேதி கோவை மாநகர பாஜக தலைமை அலுவலகத்தை திறந்து வைக்க உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கானாவில் நீர்ப்பாசன திட்டத்திற்காக சுரங்கம் தோண்டும் பணியின் போது மண் சரிவில் 8 பேர் சிக்கினர். தருமபுரி கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளராக தர்மசெல்வன் அவர்களை நியமிக்கப்பட்டுள்ளார்.
எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி 32 பேரை கைது செய்தது இலங்கை. திருப்பணிகள் அனைத்தும் முடிந்து இந்த ஆண்டிற்குள் திருவள்ளூர் கோவில் குடமுழுக்கு நடத்தப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். கட்சியிலிருந்து காளியம்மாள் அவர்கள் வெளியேறினால் வெளியேறட்டும், எங்கள் கட்சிக்கு இது இலையுதிர் காலம் என்று சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். அரசால் தடை செய்யப்பட்ட பேப்பர் கப் தயாரித்த நிறுவனங்களுக்கு 25,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 10,000 கோடி ரூபாய் கொடுத்தால் கூட தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். அரசு துறை தேர்விற்கான உத்தேச விடை குறிப்புகள் TNPSC இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு வாரத்திற்குள் ஆட்சேபனைகளை தெரிவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா மீது ரெசிப்ரோக்கல் வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். 5 ஆண்டுகளில் ஓசூர் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் என்று அமைச்சர் TRB ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். இலங்கை அரசால் நாட்டுடைமை ஆக்கப்பட்ட தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மீனவர்களின் படகுகளை ஏலமிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மகா கும்பமேளாவில் ஒரே நாளில் தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் மற்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆகியோர் புனித நீராடினர். சங்கரன் கோவில் அருகே 120 அடி உயர உலக அமைதி கோபுரம் திறக்கப்பட்டுள்ளது. அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு தமிழகத்தில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊட்டி தாவரவியல் பூங்காவில் புல் மைதானம் சீரமைக்கும் பணிகள் நிறைவடைந்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ரயில் ஓட்டுநர்களுக்கான உணவு கட்டுப்பாடு தொடர்பான உத்தரவை தெற்கு ரயில்வேயின் திருவனந்தபுரம் மண்டலம் திரும்பப் பெற்றுள்ளது. சென்னை பள்ளிக்கரணை பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக வேளச்சேரி தாம்பரம் இடையே சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தொலைதூர கல்வி மாணவர் சேர்க்கைக்கான கடைசி தேதி பிப்ரவரி 28ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக இக்னோ அறிவித்துள்ளது. சென்னையிலிருந்து ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகர் விமான நிலையங்களுக்கு நேரடி இணைப்பு விமானங்களை இயக்க தொடங்கப்பட்டுள்ளது. ஈசாவில் வருகின்ற பிப்ரவரி 26ஆம் தேதி நடைபெறும் மகா சிவராத்திரி பெருவிழாவில் கலந்து கொள்வதற்காக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மற்றும் கர்நாடக துணை முதல்வர் TK Sivakumar ஆகியோர் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் அப்பா செயலி விழா மலரை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலுக்கு அமாவாசை மற்றும் மகா சிவராத்திரி பிரதோஷத்தை முன்னிட்டு வருகின்ற பிப்ரவரி 25ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை 4 நாட்கள் பக்தர்கள் மலையேற அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. MRB மூலம் தேர்வு செய்யப்பட்ட உதவி அறுவை சிகிச்சை மருத்துவர் உட்பட மருத்துவ காலி பணியிடங்களுக்கான கலந்தாய்வு இன்று தொடங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐயா வைகுண்டரின் அவதார தினத்தை முன்னிட்டு வருகின்ற மார்ச் 4ஆம் தேதி தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்திற்கு 2 நாள் பயணமாக சென்றுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அங்கு 10 முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார்.
கெட் அவுட் ஸ்டாலின் எனும் ஹேஷ்டேக் 10 லட்சம் பதிவுகளை கடந்து சென்று கொண்டிருக்கிறது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகள் 2027ஆம் ஆண்டிற்குள் முடிவடையும் என்று மதுரை எய்ம்ஸ் செயல் இயக்குநர் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் 1476 கோடி ரூபாய் செலவில் 602 முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவின் கடைசி நாளான 28ஆம் தேதி 7 கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகர்கோவிலில் 50,000 பெண்கள் பங்கேற்கும் கர்மயோகினி சங்கமம் நிகழ்ச்சி மார்ச் 2ஆம் தேதி நடைபெற உள்ளது. பண்ருட்டி தொகுதியில் 15 கோடியில் அரசு கலை அறிவியல் கல்லூரி அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். முன்பதிவில்லா ரயில் பெட்டிகள் குறைப்பு திட்டத்தை இந்திய ரயில்வே திரும்பப் பெற வேண்டும் என்று காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். கல்வியை அரசியலாக்க வேண்டாம் என்றும் எந்த மொழியையும் திணிக்கவில்லை என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மத்திய அமைச்சர் கடிதம் எழுதியுள்ளார். ரயில்களில் அன்ரிசர்வ்டு பெட்டிகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டது குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு மும்மொழி கொள்கை என்பது தேவையற்ற ஒன்று என்று ஒன்றிய அமைச்சரின் பேச்சிற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். கோயம்பேடு முதல் பட்டாபிராம் வரை மெட்ரோ ரயில் போக்குவரத்து அமைப்புக்கான விரிவான திட்ட அறிக்கை தமிழ்நாடு அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் AR dairy food நிறுவனம் நெய் தயாரிப்பதற்கான தடை தொடர்கிறது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.